Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி முதல் நாள் அன்றைக்கு செய்யக்கூடிய பிரசாதம். காலையில் அம்மனுக்கு வச்சு படைக்கக்கூடிய சர்க்கரை பொங்கலும் மாலையில் செய்யக்கூடிய சுண்டல் ரெசிபியும் தான் செய்ய போகிறோம். இந்த முறை பார்த்திங்கன்னா நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டேக்கு உண்டான sakkarai pongal, ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய வெள்ளை karamani sundal, இது ரெண்டும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக sakkarai pongal கோவில் ஸ்டைலில் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே போல் வெள்ளை karamani sundal பக்குவமாக எப்படி செய்யறதுன்றதையும் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலில் pongal வைக்கும் பொழுது முதல்ல அரிசி பருப்பை ஊற வைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்படி இல்லைன்னா போன உடனேயே அதை அங்கே அலசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் விரட்டி அடுப்போ இல்லை விறகடுப்போ மூட்டி சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் 1 கப் அளவுள்ள பச்சரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பொன்னி பச்சரிசி 1 கப் சேர்த்துருக்கேன். அதில் 1/4 கப் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும்னு அரிசியில் மட்டும் கூட செய்யலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். இதை 3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. நமக்கு தெரிஞ்சு புது அரிசியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சிலர் அரிசியை கழுவாமல் அப்படியேவும் சேர்ப்பாங்க. அந்த முறைப்படி நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. எந்த பாத்திரத்தில் pongal செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் அரிசி அளந்த கப்லையே 7 கப் அளவுள்ள தண்ணி சேர்க்குறேன். புது அரிசிக்கு இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறது பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா 10 கப்பு வரைக்கும் கூட உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். ஏன்னா நம்ம ஓப்பனில் விட்டு தான் வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தான் நமக்கு தேவைப்படும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. ஏற்கனவே அரிசியை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஊற வச்ச அரிசி பருப்பை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துடலாம். தீ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும், நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா நமக்கு வெந்து வரணும். நடுவு நடுவில் கலந்து கலந்து விடணும். அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் pongal வைக்கிற மாதிரி இருந்தால் கூட அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு உப்பு சேர்க்கிற பழக்கம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க கோவிலுக்கு சமைக்கும் பொழுது. அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெல்லத்துலேயே கூட சில சமயம் உப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு 15 நிமிஷத்தில் இது போல் அரிசி நமக்கு குழைவாக வெந்து வந்திருக்கும். இந்த அளவே போதும், எனக்கு கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்கணும், சாதம் கொஞ்சம் தனியாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு வரைக்கும் குழைவாக வேக வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் குழைவாக வேக வச்சுக்கலாம். சிலருக்கு கோவிலில் pongal வைக்கும் பொழுது இதில் பால் விட்டு வேக வைக்கிற பழக்கம் இருக்கும். முதலையே நீங்கள் பால் சேர்த்துட்டிங்கன்னா அரிசி வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். அதனால் இந்த அளவு அரிசி வெந்த பிறகு இதில் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 100 ml அளவுள்ள பால் சேர்க்கிறேன். கோவிலில் செய்யும் பொழுது காய்ச்சின பால் எடுத்துகிட்டு போக மாட்டோம். பச்சையான பால், பசும் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே பேக்கெட்டை பிரித்து எடுத்து சேர்த்துருவாங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு திரும்பவும் மிதமான தீயில வச்சு வேக வைக்கணும். அரிசி, பருப்பு, பால் இது மூணுமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா குழைவாக நமக்கு இது போல் வெந்து வரணும். மேலே அப்படியே ஏடு படிகிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நடுவில் நடுவில் கலந்து விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பச்சரிசி, பாசிப்பருப்பு, பால் இது மூணுமே அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதில் முக்கால் அளவுலேருந்து சமமான அளவு வரைக்கும் தேவைப்படும். மற்றபடி நம்ம விருப்பப்படி நெய்யோட அளவை நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நான் நடுவில் நடுவில் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்து கலந்து விடுறேன். நெய் அதிகமாக சேர்த்து செய்யறதுனால அடியும் பிடிக்காது. கோவில் பிரசாதம் அப்படிங்கிறதுனால நம்ம விருப்பப்படி நம்ம நெய் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா கலந்து வந்துருச்சு. இதனுடைய பருப்பு, இந்த அரிசி எல்லாமே பாலோடு சேர்ந்து குழஞ்சிருச்சு. இனிப்புக்கு உண்டான வெல்லம் இதில் சேர்க்கிறோம். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அந்த கப்பில் துருவுன வெல்லம் குவிச்சு அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காவை இடித்து எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி எடுத்துகிட்டு போயிருக்கீங்கன்னா ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தில் மண் தூசி எதுவுமே இருக்காது. அதனால் அப்படியே நம்ம சேர்த்துட்டோம். பொதுவாக கோயில்களில் pongal வைக்க போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அங்கே நம்ம பாகு காய்ச்சி தனியாக இதில் ஊற்றி செய்ய மாட்டோம். இதே போல் ஒரே பாத்திரத்தில் வெல்லத்தை துருவியோ இடிச்சோ எடுத்து சேர்த்துப்போம். அதனால இதில் மண் தூசுலாம் இருந்ததுன்னா சாப்பிடும் பொழுது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது உடம்புக்கும் நல்லது கிடையாது. அதனால நல்ல வெல்லமாக வாங்கி இதை சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுடுங்க. வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான், நம்ம விருப்பம் தாங்க. நெய் கூடுதலாக சேர்க்குறதும் குறைவாக சேர்க்குறதும் உங்களோட விருப்பம் தான். இதுலேயே நீங்கள் முந்திரி பருப்பு, திராட்சை வறுத்து சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே அதே பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரிசி பருப்பை வேக வச்சு நீங்கள் சமைச்சிக்கலாம். நான் இதில் ஏன் இன்றைக்கி அப்படி செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த துணுக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் தனியாக தான் தாளித்து கொட்ட போகிறேன். இது வீட்டில் தான் செய்கிறோம். அதனால் குங்குமப்பூ 2 சிட்டிகை அளவு சேர்த்தாச்சு. கோவில் பிரசாதம் அப்படிங்கிறதுனால இதில் பச்சை கற்பூரம் 1 சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரம் நிறைய சேர்க்காதீங்க, ரொம்பவே குறைவாக தான் சேர்க்கணும். குங்குமப்பூ அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். ஆனால் கோவில் பிரசாதமாக நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் இருக்கும். அதனால் அது ரெண்டும் தவறாமல் சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ நம்மக்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா ஆறின பிறகு இது ஒரு கரெக்டான பதத்தில் வரும். இந்த pongal முழுமையாக ஆறுனா கூட நம்ம கரண்டியில் அள்ளி எடுத்து வைக்கும் பொழுது நல்ல இலகலாகவே இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகின பிறகு முந்திரி பருப்பு திராட்சையை இதில் பொரித்து எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் முந்திரி பருப்பு ஓரளவு நல்லா கோல்டன் கலரில் வறுப்பட்ட பிறகு திராட்சை இதில் சேருங்க. நான் இன்றைக்கி கருப்பு திராட்சை கொட்டையோடு இருக்க திராட்சை தான் சேர்க்கிறேன். திராட்சை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த பேனில் இருக்க சூடே போதும் திராட்சை பலூன் மாதிரி உப்பி வர்றதுக்கு. இதை கொஞ்சம் நம்ம கருக விட்டுட்டோம்னா கூட நம்ம செய்யக்கூடிய அந்த ரெசிபியோட டேஸ்ட்டும் மாறிடும், கலரும் மாறிடும். இப்போ பாருங்கள், திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நான் பொங்கலில் சேர்த்துற போகிறேன். நீங்கள் கோவிலில் செய்யும்பொழுது ஒரே பாத்திரத்துலேயே வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்தடுத்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ ஓரளவு இந்த பொங்கலும் ஆறி வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே தாளிப்பு எடுத்து நான் சேர்த்துற போகிறேன். நல்லா கம கமன வாசனையில் நெய் ஒழுக ஒழுக கோவிலில் செய்யக்கூடிய சூப்பரான இனிப்பு pongal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இனிப்பு பொங்கலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ஒரு சுண்டல் தாங்க. அதுவும் நவராத்திரியில் இந்த சுண்டல் ரொம்பவே ஸ்பெஷல். நவராத்திரி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருந்தாலும் 9 நாட்களில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை 2 ஞாயிற்றுக்கிழமையோ வந்துடும் இல்லைங்களா? அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சுண்டல் செய்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். நான் இதில் வெங்காயம் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் நவராத்திரிக்கு செய்யும் பொழுது வெங்காயம் சேர்க்க மாட்டிங்கன்னா வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போது இந்த சுண்டலை எப்படி சூப்பராக செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் 1.5 லிட்டர் அளவில் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ தீயை குறைச்சி வச்சுருக்கேன். இதில் 8 மணி நேரம் ஊறின வெள்ளை காராமணியை நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து சேர்த்தாச்சு. இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தீயை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. நல்லா இது சூடேறின பிறகு கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். காராமணியை பொறுத்த வரைக்கும் 6 மணி நேரம் ஊறினா கூட போதும். இருந்தாலும் நீங்கள் 8 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். காராமணி சாதாரணமாகவே சீக்கிரமாக வெந்துடும். பழைய காராமணியாக இருந்ததுனா தான் வேகிறதுக்கு டைம் எடுக்கும்.
அதனால் இது போல் நல்லா சூடேறின பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடிட்டு நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. நான் இன்றைக்கி இந்த காராமணிக்கு 2 விசில் தான் கொடுத்தேன். நீங்கள் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு இது போல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். காராமணியை இது போல் வச்சு நீங்கள் அழுத்தி பார்க்கும்பொழுது சாஃப்டாக அழுந்தணும். சுண்டலுக்கு நம்ம எந்த பருப்பு வேக வச்சாலுமே இப்படி அழுத்தும் பொழுது சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் சுண்டல் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சாஃப்ட்டு நமக்கு போதும். இதை விட வேக வச்சா காராமணி குழஞ்சிடும். இப்போ ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். தண்ணி எல்லாமே இருந்துடணும், தண்ணியோடு இருக்கக்கூடாது. இப்போ சுண்டலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு அகலமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடேறட்டும். அதில் ஒரு 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவு உங்கள் விருப்பம்தான். அதே போல் எந்த அளவு நீங்கள் தாளிக்கிற பொருட்கள்லாம் சேர்க்குறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறின பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் பொழுது தீயை குறைவாக வச்சுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுந்தம்பருப்பு சேர்த்த உடனேயே நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் உளுந்தம்பருப்பு எல்லா பக்கமும் பொன்னிறமாக நல்லா செவந்து வரும். இது போல் உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக கலர் மாறி வந்த பிறகு அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம், ஒரு 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா முத்துன பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா விதைகள்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதற்கப்புறம் சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏலசான பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா அந்த விதைகளோடவே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வீட்டில் இல்லை அந்த சமயத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். சாமிக்கு நைவேத்தியமாக வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் வெங்காயத்தை கூட ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூளை இதில் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும் சுண்டலுக்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதில் 2-3 இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு இதில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா காராமணி, அந்த காராமணியை இதில் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு சூட்லேயே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். காராமணியில் தண்ணிலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு சுண்டல் ஈரம்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம உப்பு இப்போ நிறைய சேர்த்தா கூட தண்ணிலேயே கரைஞ்சி போயிடும் உப்பு. அதனால இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்து தான் ஆகணும். இது சேர்த்து நல்லா கலந்த பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான். ஆனால் தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும் பொழுது சுண்டலும் நல்லா சுவையாக இருக்கும், நம்மளோட வயிற்றுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதனால தேங்காய் துருவல் சேர்க்கக்கூடிய ஆப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நம்மளோட சுண்டல் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா சுட சுட சுவையான karamani sundal ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த காராமணி சுண்டலை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி புரதச்சத்து நிறைஞ்ச ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்தில் விரும்பியும் சாப்பிடுவாங்க. காரமணி வேக வச்ச தண்ணியை நீங்கள் ரசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. காராமணி வேக வச்ச தண்ணி மட்டும் இல்லை, மற்ற வேறு எந்த சுண்டலுக்கும் நீங்கள் வேக வைக்கிறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த தண்ணியை வடிகட்டி அதில் நம்ம ரசம் வச்சுக்கலாம். இந்த சுண்டலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.